அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. இறைதூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை ஒவ்வொரு பகுதிகளாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். போன பகுதியில ஹுனைன் போரை பற்றி பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வீடியோல தபூக் போரை பற்றி பார்க்க போறோம். மக்காவின் வெற்றிக்கு மற்றும் ஹுனைன் போருக்கு பின்பு நபிகளார் மதீனா வந்தடைந்தார்கள். சஹாபாக்களை இஸ்லாமிய பிரச்சாரம் செய்யறதுக்காக பல இடங்களுக்கு அனுப்பினார்கள். மேலும் முஸ்லிம்கள் அனைவரையும் ஜகாத் கொடுக்குமாறும் முஸ்லிம் அல்லாதவர்களை வரி செலுத்துமாறும் கட்டளையிடுறாங்க. மக்காவின் வெற்றிக்கு பின்பு மக்கள் ஏராளமானோர் இஸ்லாத்தில் கூட்டம் கூட்டமாக நுழைந்தார்கள். எதிரிகள் அனைவரும் ஒழிந்தனர். ஆனா ரோமானிய பேரரசு மட்டும் முஸ்லிம்களுக்கு தொந்தரவு கொடுத்து வந்தார்கள். மேலும் முஸ்லிம்கள் மீது போர் தொடுக்க வேண்டும் என்று ஏற்பாடு செய்தார்கள். இதற்கான காரணம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் பார்த்திருப்போம். நபிகளார் மன்னர்களுக்கும் ஆளுநர்களுக்கும் கடிதம் எழுதி அனுப்பியிருப்பாங்க. அதன் மூலமாக மூத்தா போர் என்ற போர் நடந்தது. ரோமானிய பேரரசு அந்த காலத்தில் உலகத்தில் மிகப்பெரிய வல்லரசாக திகழ்ந்தது. முக்தா போரின் வெற்றியால் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட நன்மையையும் அதன் பின் தன் கட்டுப்பாட்டுக்குள் இருந்த அரபு கோத்திரங்கள் தன் கட்டுப்பாட்டை விட்டு விலகி முஸ்லிம்களுடன் சேர்ந்து கொள்வதையும் ரோம் மன்னரால் ஏற்றுக்கொள்ள முடியல. இஸ்லாம் மக்களிடையே அதிவேகமாக பரவுவதால் ரோம் பேரரசுக்கு இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று எண்ணி முஸ்லிம்கள் மீது போர் செய்வதற்காக தயாராகினார்கள் ரோமர்கள். முக்தா போர் முடிந்து ஒரு வருடம் ஆவதற்குள் அடுத்த போருக்கு தயாராகிவிட்டார்கள். இந்த செய்தி நபிகளாருக்கு தெரிய வருது. இதையறிந்த நபிகளார் பெரும் கவலையடைறாங்க. ஏன்னா அந்த காலம் கடுமையான வெயில் காலமாக இருந்தது. மேலும் அது அறுவடை காலமாகவும் இருந்தது. செல்ல வேண்டிய இடமும் ரொம்ப தொலைவில் இருந்தது. மேலும் பயணம் செய்வதற்கு வாகன வசதியும் ரொம்ப குறைவாக இருந்தது. இதையெல்லாம் யோசித்து நபிகளார் கவலையடைறாங்க. ஆனாலும் போர் செய்ய வருபவர்களை எதிர்த்து சண்டையிட்டு தான் ஆகணும், இல்லைன்னா முஸ்லிம்களை அழித்து விடுவார்கள். எனவே நபிகளார் முஸ்லிம்களிடையே போருக்கு தயாராகும்படி அறிவிக்கிறாங்க. அருகில் உள்ள ஊர்களில் இருந்தும் முஸ்லிம்களை போருக்கு தயாராகும்படி கட்டளையிடுறாங்க. நபிகளார் எப்பவுமே போருக்கு புறப்படும் போது செல்ல வேண்டிய இடத்தை குறிப்பிடாமல் மாற்றமாக வேறு இடத்தை சொல்வாங்க. எதுக்காகனா எதிரி படையை குழப்புவதற்காக. ஆனா இந்த தடவை வெளிப்படையாக செல்ல போகும் இடத்தை கூறினார்கள். நாம் ரோமர்களை சந்திக்க இருக்கிறோம் என்று மக்களிடம் கூறி அதற்கு தேவையான முழு தயாரிப்பையும் செய்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். மேலும் மக்களை நபியவர்கள் ஆர்வமூட்டினார்கள். முஸ்லிம்கள் அனைவருமே நபிகளாரின் அழைப்பை ஏற்று போருக்கு தயாராகினார்கள். மதீனாவில் உள்ள முஸ்லிம்கள் மட்டுமல்ல, சுற்றியிருந்த ஊர்களில் இருந்தும் முஸ்லிம்கள் போருக்கு கலந்து கொள்வதற்காக வந்தார்கள். போருக்கு தேவையான பொருட்களும் ஆயுதங்களும் போதுமான அளவு முஸ்லிம்களிடம் இல்ல.
எனவே நபிகளார் மக்களிடம் அவங்களால முடிஞ்ச நிதியை வழங்குமாறு கூறினார்கள். மக்கள் அனைவரும் தங்களால முடிந்த அளவு அல்லாஹ்வின் பாதையில் பொருட்களை செலவு செய்வதில் போட்டி போட்டுக் கொண்டனர். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வியாபாரத்திற்கு அனுப்புவதற்காக ஒரு குழுவை தயார் செய்து வைத்திருந்தார்கள். அந்த பயணத்தை நிறுத்திவிட்டு அதில் இருந்த அனைத்தையுமே நிதியாக வழங்கினார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது செல்வங்கள் அனைத்தையும் வழங்கினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் செல்வத்தில் பாதியை வழங்கினார்கள். ஏழைகள் கூட தங்களால் முடிந்ததை வழங்கினார்கள். நயவஞ்சகர்கள் மட்டும் எதுவும் கொடுக்கவில்லை. இறுதியாக 30,000 பேர் கொண்ட இஸ்லாமிய படை மதீனாவில் இருந்து புறப்பட்டது. எதிரியின் படையில் 40,000 பேர் இருந்தார்கள். இந்த போர் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட கடைசி போராகும். ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு ரஜப் மாதம் இந்த போர் நடைபெற்றது. தபூக் என்ற இடத்தில் நடைபெற்றதால் தபூக் போர் என்று அழைக்கப்பட்டது. முஸ்லிம்களின் படை போருக்கு புறப்பட்டு சென்று கொண்டிருந்தது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மட்டும் நபிகளாருடைய குடும்பத்தை கவனித்துக் கொள்வதற்காக மதீனாவில் விட்டுவிட்டு சென்றார்கள். அந்த நேரத்தில் நயவஞ்சகர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, நபிகளாருக்கு உங்கள் மீது அக்கறை இல்ல, அப்படி இப்படின்னு குத்தலாக பேசுகிறார்கள். அதை கேட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருத்தம் அடைந்து மதீனாவிலிருந்து புறப்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சென்றடைந்தார்கள். நபிகளார் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருந்ததை போன்று நீ எனக்கு இருக்க விரும்பவில்லையா? ஆனால் எனக்கு பின் எந்த ஒரு நபியும் இல்லை என்று கூறவும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்து மதீனாவிற்கு திரும்பி சென்று விட்டார்கள். படை தபூக்கை நோக்கி புறப்பட்டது. படையின் தயாரிப்புக்காக எவ்வளவு செய்த போதிலும் 18 வீரர்களுக்கு ஒரு ஒட்டகம் என்ற அளவுக்கே ஒட்டகம் இருந்தது. வீரர்கள் உணவு பற்றாக்குறையால் இலை தழைகளை சாப்பிட்டதால் வாயெல்லாம் புண்ணாகிவிட்டது. தண்ணீருக்காக ஒட்டகங்களை அறுத்து அதன் இரைப்பையில் இருக்கும் நீரை அருந்தும் அளவிற்கு நிர்பந்தம் ஏற்பட்டது. பல கஷ்டங்களை கடந்து இஸ்லாமிய படை தபூக் வந்தடைந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு பெரும் படையுடன் வந்துவிட்டார் என்பதை கேள்விப்பட்ட ரோமர்கள் பயந்து விட்டனர். இஸ்லாமிய படையுடன் போர் செய்ய பயந்து பின்வாங்கிவிட்டார்கள். எதிரிகளின் படை சிதறி ஓடிவிட்டனர். தபூக்கிலிருந்து இஸ்லாமிய படை சண்டையின்றி வெற்றி வாகை சூடி மதீனா வந்தடைந்தது. மதீனாவிற்குள் வந்ததும் நபிகளார் பள்ளியில் சென்று 2 ரக்காத்துகள் தொழுதுவிட்டு மக்களை சந்திப்பதற்காக காத்திருந்தார்கள். போருக்கு செல்லாத நயவஞ்சகர்கள் நபிகளாரிடம் வந்து மன்னிப்பு கேட்கிறாங்க. பின்பு சஹாபாக்களில் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முராரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூவரும் எந்த காரணமும் இல்லாம போருக்கு செல்லாமல் இருந்துவிட்டார்கள். அவர்கள் மூவரின் விஷயத்தில் அல்லாஹ்வின் தீர்ப்பு வரும் வரை அவர்களிடம் யாரும் பேச வேண்டாம் என்று நபிகளார் அறிவித்து விட்டார்கள். எனவே இந்த மூன்று சஹாபாக்களுடனும் யாருமே பேசல, அவங்க குடும்பத்தினர்கள் கூட பேசல. பின்பு அல்லாஹு தாலா அந்த மூன்று சஹாபாக்களையும் மன்னித்து சூரா தௌபாவில் 118வது வசனத்தில் காணலாம். இந்த வசனம் இறக்கப்பட்டதும் அந்த மூன்று சஹாபாக்களும் மகிழ்ச்சி அடைந்து தான தர்மங்களை வழங்கினார்கள். தபூக் போருக்கு பின்பு மக்கள் அதிகமானோர் இஸ்லாத்தை தழுவினார்கள். இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற மூன்று கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, இந்த போருக்காக நிதியாக தன் செல்வங்கள் அனைத்தையும் வழங்கியவர் யார்? இரண்டாவது கேள்வி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தை கவனித்துக் கொள்வதற்காக யாரை மதீனாவில் விட்டு சென்றார்கள் நபிகளார்? மூன்றாவது கேள்வி, நபிகளார் அவர்களையும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் எந்த நபிமார்களோடு ஒப்பிட்டு கூறினார்கள்? இந்த மூன்று கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவோட தொடர்ச்சி அடுத்த பகுதி அடுத்த வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.